என்னோட பர்த்டே.
பர்த்டே
யாருக்குன்னா ஒய்ஃபா இருக்கலாம். கத்தாருக்கு வந்து நான் இப்ப ஏழு வருஷம்.
ஏழு வருஷம்.
Wish you happy birthday கண்ணாமா. நீங்கள் இப்போ போல எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும். நான் எப்பவுமே உங்க கூட இருப்பேன். அஹ் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் எப்பவுமே உங்க கூடவே இருப்பேன். லாஸ்ட் இயர் பர்த்டே நான் உங்க கூட தான் இருந்து செலிப்ரேட் பண்ணேன். இந்த இயர் இல்லை, நெக்ஸ்ட் இயர் பார்ப்போம். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம். I miss you so much. I love you.
எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஓகே Okay okay.
எதிர்பார்க்கிறேன். Thank you. Thank you so much.
இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக? சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக. என்னாச்சு எனக்கே தெரியவில்லை, என் மூச்சின் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டேன்.
ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இப்போ நாங்கள் வந்து கட்டார் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய அன்பான காதல் கணவருக்கு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக மட்டக்களப்பில் வசிக்கிற மனைவி வந்து பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க அவங்கள போய் மீட் பண்ணலாம், என்ன சொல்ல போகிறாங்கன்றதை பார்க்கலாம்.
Hi my baby boy, wish you many more happy returns of the day. இந்த பர்த்டே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே. இந்த பர்த்டேல உங்க கூட உங்க பக்கத்திலே இருந்து செலிப்ரேட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் என்ன பண்ண, சந்தர்ப்ப சூழ்நிலையால நீங்க ஃபாரின் போற சுச்சுவேஷனால இந்த பர்த்டே செலிப்ரேஷனை என்னால் பண்ண முடியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் நம்ம ஃபியூச்சருக்காக போற இந்த பயணம் உங்க கனவுகள் எல்லாத்தையும் நனவாக்கி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃபியூச்சரை கொடுக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். I really miss you. இந்த லாங் டிஸ்டன்ஸ்ல எப்படி தனியா இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. பட் உங்க கூட இருந்த அந்த மெமரிஸ் எல்லாமே நீங்க திரும்ப வரும் வரைக்கும் என் தனிமைக்கு துணையா எப்பவும் இருக்கும். எதை பத்தியும் யோசிக்காதீங்க. கடவுள் எப்பவும் உங்களுக்கு துணையா இருப்பாரு. I promise to you. நானும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் வெல் சப்போர்ட்டா, உங்களுக்கு ஆறுதலா, உங்களுக்கு எல்லாமா நான் இருப்பேன். Wish happy birthday.
Hi hi, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா சவுண்டாக கேட்கணும், அப்பதான் விளங்கும்.
நல்லா சொல்லுங்க.
ஓகே, நாங்கள் Batticaloa for the charming one surprise டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு?
என்னோட பர்த்டே.
பர்த்டே. ஓகே, எத்தனையாவது பர்த்டே?
இருபத்தி ஒன்பது.
இருபத்தி ஒன்பதாவது பர்த்டே. உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பேர் இணைஞ்சு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிஃப்ட்கள் தந்திருக்கிறாங்க. சரியா? முதல்ல ஹாப்பி பர்த்டே அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. யாரா இருக்கும்?
இருக்கணும்னா ஒய்ஃபா இருக்கலாம்.
ஒய்ஃபா? அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே அனுப்புவாங்களா ஒய்ஃப்?
அனுப்பலாம், சான்ஸ் இருக்கு.
சரி, அதை வைங்க, கதைப்போம். இது வைஃப் அனுப்பல. எத்தனை வருஷம் நீங்கள் கத்தாருக்கு வந்து?
கத்தாருக்கு வந்து நான் இப்ப ஏழு வருஷம்.
ஏழு வருஷம். அப்போ கடைசியாக வெக்கேஷன் போயிட்டு வந்தீங்க?
ஏஷியன் போயிட்டு வந்து இப்போ ஒரு மாசம்.
ஒரு மாதம். யாரா இருக்கும்? வைஃப் அனுப்பல, நாங்கள் உண்மையாக தான் சொல்லுவோம், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம். யாரா இருக்கும்?
வைஃப் அனுப்புறது சொன்னா மிக்சர்
நிஷா. யார் அது? அதான் யார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் தான்.
சரி, இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க.
முடியுதா?
சும்மா ஓப்பன் பண்ணீங்கன்னா வேறு சிம்பிளாக தான் பேக் பண்ணியிருக்கோம். என்னது பிடிக்குமா?
யூஸ் பண்றதா
அப்போ யூஸ் பண்ணுறதா பார்த்து அனுப்பியிருக்கிறாங்கன்னா யாரா இருக்கும்?
மிக்சர் இல்லைன்னா வைஃப்
ஓகே, நீங்கள் நல்லா கிரிக்கெட் விளையாடுவீங்களா அப்படின்னு கேள்விப்பட்டேன். உண்மையா?
ஏதோ எல்லாரும்
என்ன ஆல்ரவுண்டரா இல்லாட்டி பேட்டிங் மட்டுமா? ஆல்ரவுண்டர். ஓகே, சரி, அதையும் வைங்க. இன்னும் கணக்கு கிஃப்ட் வந்துருக்கு, பார்ப்போம். ரைட், இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னவா இருக்கு? கெஸ் பண்ணுங்களேன், சும்மா ஓப்பன் பண்ணாம. என்ன பிடிக்கும் உங்களுக்கு? ரொம்ப தொப்பியும் பிடிக்கும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கு.
தொப்பி தான் போடுறது இல்லை,
ஓகே, என்னவா இருக்கும்? கெஸ் பண்ணுங்க. அனுப்பினவங்க சத்தமெல்லாம் கேட்குதுன்னா பெருசா
டிஷர்ட்டா இருக்கலாம்.
டிஷர்ட்டா? இந்த பெரிய பர்டிகுலர் டிஷர்ட் வருமா?
இருக்கு
சரி பாப்பா, ஓப்பன் பண்ணி உங்களோட கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு. கடுமையாக பேக் பண்ணிருக்கோமே,
அதான் பாக்குறேன்.
கஷ்டமா இருக்குண்ணே.
ஓகே, பாப்போம் அளவா இருக்கா? வச்சு பாருங்க, அளவா இருக்கான்னு. அதை நம்ம கடைசியா போட்டு பார்ப்போம். ஓகே, என்னடா இந்த கலர் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? என்ன ப்ளூ கலர் பிடிக்கிறதா இல்லாட்டி? இப்போ பார்த்து பார்த்து தான் யாரும் அனுப்பியிருக்கேனே. சரி, யாரா இருக்கும் உங்களுக்கு? ஃபாரின்ல யார் இருக்காங்க? கனடால யார் இருக்காங்க? இல்லையா? இருக்குன்னு கேள்விப்பட்டேனே.
இல்லையே,
அனுப்பினவங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
கேரளா ரொம்ப சான்ஸ் இல்லை. வைஃப் தான் அனுப்பியிருக்கு.
அது அப்படி நீங்க கன்ஃபார்மா எத்தனை வருஷம் வெட்டிங் பண்ணி நீங்க?
வெட்டிங் பண்ணி ஏழு வருஷம்.
ஏழு வருஷம். ஓகே, இது வைஃப் அனுப்பல, சரியா? அனுப்பினவங்க கஷ்டப்படுவாங்க. நீங்க ஒய்ஃபையும் ஃப்ரெண்ட்ஸையும் மட்டும்தான் சொல்றீங்க. அனுப்பினவங்க யாருன்னு நீங்க இதுக்குள்ள இருக்கிற உண்மையாவே யாருக்குமே தெரியாது. கெஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் கெஸ் பண்ணி. அப்பா அம்மா அங்கே இருக்கிறாங்க.
அம்மா வீட்டில்
உங்களுக்கு ஒரு அண்ணனும் ஒரு தங்கச்சியும். ஏன் அவங்க அனுப்ப மாட்டாங்க?
அவங்க அனுப்புவாங்க. ஆனா இவ்வளவு தூரம் இங்கே அனுப்புற தெரியுமான்றது தெரியாது.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
நினைக்கிறேன்.
யாரா இருக்கு? சரி, ஒரு குறிப்பா இப்ப நீங்க வைஃபையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. வைஃப் இல்லாம யார் அனுப்புறேன்னு யாரா இருக்கு?
வைஃப் இல்லாம பண்ணா சொன்னேன் ஆக்ஷன் இல்லாட்டி அம்மா.
கிரிக்கெட் விளையாடுற இடத்துல யாரும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
எல்லாருமே கிரிக்கெட்ல ஆடுறாங்க. இவ்வளவு நிக்கிறேன், எல்லாரும் ஆடுறாங்க.
ஓகே, எல்லாரும் ஓகே. இவங்க ஒரு ஆள் மட்டும் தான் அனுப்பி, இப்ப என்ன மற்றவங்கெல்லாம் அனுப்பல. என்ன பழக்கம் இது? அவங்க இப்ப கவலைப்பட போறாங்க. கணக்கு கிஃப்ட் வந்திருக்கு, எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருக்கலாமே. நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே கொஞ்சம் பேர் சேர்ந்து தான் அனுப்பியிருக்காங்க. யாரு?
வைஃப் மற்றது நெக்ஸ்ட்.
ஓகே, அப்போ ஒய்ஃபுக்கு தான் முதல் இடம் வேணாம். சரி, ஓகே, இதை ஓப்பன் பண்ணி பாருங்க யார் அனுப்பி இருக்கிறேன்னு உங்களுக்கு. இது யார்? இது யாரு? வைஃப் தானா? என்ன ஏதோ எழுதி இருக்கிறாங்க கவனமா. யார் என்ன எழுதியிருக்காங்கன்னு வாட்சி சொல்லுங்க சத்தமா. அது அப்படியே இருக்கட்டும் பேக்கிங்கோட.
என்னையா பாய்ச்சிட்டீங்களா?
ம் கொஞ்சம்
சரி, இது உங்களோட வைஃப் தான் அனுப்பியிருக்கிறாங்க. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ்
எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க?
அஞ்சு வருஷம்.
எப்போ யார் ப்ரொப்போஸ் பண்ண?
நான் தான்
நீங்கள் எப்போ ப்ரொப்போஸ் பண்ணு ஞாபகம் இருக்கா? டேட் எதுவும் மறந்துட்டீங்க இருக்கா?
இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அப்போ சொல்லுங்க. ஆ சரி, எங்கே கண்டீங்க அவங்கள ஃபர்ஸ்டா?
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ஆறாம் மாதம் முப்பாம் தேதி
ஓகே ஓகே, எங்கே கண்டீங்க ஃபர்ஸ்டா?
எங்களை ஊர்ல
எங்கட ஊர்ல. எங்கே?
சிஸ்டர் ஃப்ரெண்ட் தான்
ஃப்ரெண்ட். எத்தனை ப்ரொப்போஸ் பண்ண உடனே ஓம் சொல்லிட்டாங்களா இல்லாட்டி அலைய வச்சுட்டாங்க?
அவங்க சொன்ன டேட் வந்து இன்னைக்கு தான்.
ஆ
அதாவது இயர் வேற, இந்த இந்த பர்த்டே என்ன சொன்னாங்க
ஓகே, ஆ ஓகே, பர்த்டேன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
அவங்க சொன்னாங்க.
ஓகே, ஏழு வருஷம். ஆ வெட்டிங் பண்ணி ஏழு வருஷம், லவ் பண்ணி
ஏழு வருஷம், அஞ்சு வருஷம் லவ் பண்ண.
அஞ்சு வருஷம் லவ் பண்ணி இருவட்டு சம்மதத்தோட கல்யாணம் கட்டி இருக்கிறீங்க.
ஆமாம்,
கடல் கடந்து இவ்வளவு தூரம் காதல் கணவருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. For the charming one surprise delivery சார்பில் நாங்களும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறீங்களா இல்லாட்டி
இல்லை இப்போ வேற பார்த்துட்டு தேடிட்டு இருக்கேன்.
தேடிட்டு இருக்கீங்க? Okay right. உங்களுக்கு பர்த்டே கேக்கை வெட்டுவோம், எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணி மிச்சத்தாங்க கதைப்போம். அதுக்கு இடையில பர்த்டே கேக் வெட்டிட்டோன்னா இன்னொரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்குது. நாங்கள் அந்த டைம் உங்களுக்கு காட்டுறோம். Okay. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Kausikan. Happy birthday to you. போதுங்க. ஓகே, இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன் நான். பாப்போமா? ம், என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்?
தெரியலையே.
சரி, உங்களுக்காக அவங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க, கேட்போமா? Okay
Wish you happy birthday கண்ணாமா. நீங்க இப்ப போல எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும். நான் எப்பவுமே உங்க கூட இருப்பேன். அஹ் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் எப்பவுமே உங்க கூடவே இருப்பேன். லாஸ்ட் இயர் பர்த்டே நான் உங்க கூட தான் இருந்து செலிப்ரேட் பண்ணேன். இந்த இயர் இல்ல, நெக்ஸ்ட் இயர் பார்ப்போம். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம். I miss you so much. I love you.
சரி, சொல்லுங்க, எப்படி இருக்கு வாய்ஸ்? யார் வாய்ஸோ? ரைட், உங்களோட வைஃப் தான் அனுப்பியிருக்கிறாங்க. சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
அது வருதே இல்லையே, பாத்தீங்களா? அது வருதே இல்லையே.
பேசக்குள்ள சொல்லுவேன்.
ஆ விடங்கல
நான் பேசக்குள்ள சொல்றேன்.
இல்ல, அதான் என்னது பேசக்குள்ள சொல்றேன். அவங்களே ஓப்பனா உங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க வைஃபுக்கு? எதிர்பார்க்காம அனுப்பி இருக்கிறாங்க. கதைங்க, கதைக்கணும்,
கதைக்கு வரணும்.
கதைங்க, சொல்லுங்க.
லைன்ல இருக்க
ஓ சரி
டிரெக்டா கொடுக்குறோம் கதைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட. ம்.
சரி, இப்ப இதை பார்த்தா அது சொல்லுங்க பாப்போம்.
ஆ
கதைங்க.
சத்தமாக
விளங்குது இல்லை எங்களுக்கு, அவங்களுக்கு விளங்காது. சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க? சொல்லுங்க.
வருது.
ஏன் கதை வருது இல்லை? இத்தனை வருஷம் லவ் பண்ணிருக்கிறீங்க, இத்தனை வருஷம் கல்யாணம் கட்டி இருக்கிறீங்க, எவ்வளவு காய்ச்சி இருப்பீங்க. இப்ப டைரக்டா பார்த்து சொல்லுங்க. வீடியோல தான் கதைக்கல, சொல்ல விரும்பல, இந்த போன்லயே தந்துட்டேன் நாங்க அவையே. சொல்லுங்க. நீங்க கதைக்க வரைக்கும், நீங்க சொல்ல வரைக்கும் நானும் நிப்பாட்ட மாட்டேன். சொல்லுங்க. சரி, எல்லாரும் எல்லாரும் நாங்க அமைதியா இருக்கோம், நீங்க கதைங்க. சரி, ஓகே. எல்லாத்தையும் கண்ண மூடுவோமா எல்லாரும்?
எல்லாரும் திரும்பி நிக்கணும். நீங்களே இஷ்டத்துக்கு கொடுக்க போறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க. நாங்களும் உங்களோட வார்த்தைக்காகத்தான் நாங்க காத்துட்டு இருக்கிறோம். என்ன சொல்ல போறீங்க?
சத்தத்தை காட்டல.
நீங்க
அங்க கதைக்காங்க அவங்க, உங்களை உங்களோட வார்த்தைக்காகத்தான் அவங்க வெயிட்டிங்.
என்ன சத்தமா இருக்கு?
சரி, நீங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. என்ன சண்டை பிடிச்சிட்டீங்களோ?
சண்டை பிடிக்கல.
ஆனந்தத்தில் அவரு
ஆனந்தக்கு
சரி, ஆனந்தம் தான் அது எல்லாருக்கும் அது வரும்போது இருக்கு.
லைன்ல வைக்கிறாங்க.
லைன்ல சிரிச்சு திரிச்சாலும்
கதை கதை
சரி கதைங்க. அவங்க நீங்க கதைப்பீங்கன்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஏதாவது எதிர்பார்ப்பாங்க நீங்க.
என்ன
பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சொல்லுங்க. நானே கேள்வியை கேட்கிறேன், நீங்க பதில் அவங்களுக்கு சொல்லுங்க. பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
எல்லாம் முடிச்சிருச்சு.
ஓகே ஓகே.
எதிர்பார்க்கல.
வேற மிச்சம் மிச்சம் வருது வருது வாய்க்குள்ள வந்துட்டு.
நீங்க திரும்ப
சரி, எல்லாரும் நானும் திரும்பிட்டேன்.
கொஞ்சம்
சரி சொல்லுங்க.
நீங்க நீங்க அங்க கதைங்க கதைங்க.
ஆ சரி, எல்லாரும் திரும்பிட்டேன். சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
காரியங்கள் எவ்வளவு சொல்றீங்க?
ஆ இல்ல இல்ல சொல்லிருங்க சொல்லிருங்க.
அப்புறம் கதைக்கிறேன்.
ரெண்டு வார்த்தை
சரி, நீங்களே கேளுங்க. என்ன இவ்வளவு அனுப்பி இருக்கிறீங்க ரெண்டு, நீங்களே கேளுங்க கொஸ்டின். சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன
என்ன சொல்லுடா? ரைட், ஓகே, சரி. ஆசைக்கு உங்களோட காதல் ஒய்ஃபுக்கு I love you, thank you அதெல்லாம் சொல்லலாம் தானே?
சொல்லுங்க சொல்லுங்க.
Thank you.
Okay, சொல்லுங்க சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க. இதெல்லாம் நம்ம ஆட்கள் தானே, ஃப்ரெண்ட்ஸ் தானே, சொல்லுங்க.
எல்லாரும் சொன்னாங்கல்ல, எல்லாருக்கும் சொல்லுங்க.
ம், அதுதான் அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். இதெல்லாம் அவங்க அவங்களுக்கு நீங்க சொல்ற வார்த்தை தான் பெருசு, இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் இல்லை. சரியா? அப்ப நீங்க சொல்லணும்.
Thank you so much. I love you.
Okay, அவங்க கணக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, லைஃப் லாங் கஷ்டம் இருந்தாலும் உங்களுக்காக இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறாங்க.
அது தெரியும்.
ஓகே, நீங்க எப்படி?
இதுக்கு தானே.
ரைட், உங்களை நம்பி ஒரு ஆள் வந்திருக்கு, லைஃப் லாங் கண் கலங்காம. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபானா சில்ல சண்டையில் வரும் தான், அது வரலாட்டி தான் பிரச்சனை, வந்தா நல்லா. ஓகே, லைஃப் லாங் இப்படி சந்தோஷமா இருக்கணும். உண்மையிலே உங்களுக்கு கொடுத்து வச்ச ஒய்ஃப் கிடைச்சிருக்கிறாங்க. நீங்களும் அதை மாதிரி தான் நல்ல ஒரு பிளேயர், நல்ல ஆளாக இருக்கிறீங்க, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸை சம்பாதிச்சிருக்கிறீங்க. சந்தோஷமா பர்த்டே கொண்டாடுங்க. அடுத்த வருஷம் ஒய்ஃபோட கொண்டாடணும். ஓகேயா?
ஓகே.
சரி, உங்களோட டைம் எங்களுக்கு ஒதுக்கினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நீ இன்றி மூடுமே எவனோ, நீதானே என் காதலே என்னாலோ. உருகி உருகி போனதடா எவ்வளோ யானே, குறுகி குறுகி போனதடா எண்ணோ யானே. உன்னோடு வாழும் ஒவ்வொரு நாளும் இறகை போல பறக்கிறேன் நான். உன்னோடு வாழும் நொடியில் ஏனோ மீண்டும் முதல் முறை பிறக்கிறேன். உன் பார்வை என்னை கொல்ல சாய்ந்தேனே நானும் மெல்ல. நீதான் என் மன்னவா, நீதான் என் மன்னவா. உன் பார்வை.